பைக்ல வேகமா போனாலும் மெதுவா போனாலும் ஒரே மாதிரி மைலேஜ் கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆனா அல்ட்ரா டியூரா ஃபிளேம்ல அதிக வெப்பத்துல சமைச்சாலும் எத்தனை பர்னர்ல சமைச்சாலும் 70% எரிவாயு சேமிக்கும். வேகமாவும் சமைக்கலாம், காசு மிச்சம். Ultra Dura Flame.
சட்டசபை தேர்தலில் pennagaram தொகுதியில் மனைவி sowmiya வை களமிறக்க பாமக தலைவர் அன்புமணி முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து பாமக வட்டாரங்கள் கூறியதாவது: பசுமை தாயகம் அமைப்பின் தலைவராக இருந்த sowmiya கடந்த லோக்சபா தேர்தல் வாயிலாக அரசியல் களத்திற்கு வந்ததும் பாமக நிறுவனர் Ramadoss குடும்பத்தில் பிரச்சினை ஏற்பட்டது. அது மோதலாக மாறி அன்புமணியை கட்சியிலிருந்து நீக்கியதோடு தனது மூத்த மகள் Srigandhi யை அரசியலுக்கு அழைத்து வந்து கட்சியின் செயல் தலைவராக Ramadoss நியமித்துள்ளார். நேற்று முன்தினம் பேட்டியளித்த Ramadoss, அன்புமணியிடம் இருப்பது கட்சி அல்ல கும்பல், அந்த கும்பலுக்கு அன்புமணியும் sowmiya வும் தான் தலைவர் என கடுமையாக விமர்சித்தார். இதுவரை மகனை மட்டும் விமர்சித்த Ramadoss இப்போது மருமகள் sowmiya தான் அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் என்பது போல குற்றம் சாட்டியுள்ளார். இந்த நிலைமைக்கு Srigandhi தான் காரணம் என அன்புமணி தரப்பினர் கூறுகின்றனர். மேலும் சட்டசபை தேர்தலில் மகள் Srigandhi யை Dharmapuri தொகுதியில் நிறுத்த Ramadoss முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. தற்போது sowmiya வை Ramadoss விமர்சிக்க துவங்கியதால் அவரை எம்எல்ஏவாக்க அன்புமணி முடிவு செய்துள்ளார். தேர்தலில் வென்றால் sowmiya வுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் என அன்புமணி கருதுகிறார். கடந்த 2014-19 வரை Dharmapuri எம்பியாக இருந்த அன்புமணி 2024 லோக்சபா தேர்தலில் அத்தொகுதியில் sowmiya வை நிறுத்தினார். அதிமுக இல்லாமல் பாஜகவுடன் மட்டுமே கூட்டணி அமைத்த நிலையில் 21,300 ஓட்டு வித்தியாசத்தில் sowmiya தோல்வியடைந்தார். எனினும் Dharmapuri தொகுதிக்குட்பட்ட pennagaram சட்டசபை தொகுதியில் திமுக வேட்பாளரை விட sowmiya வுக்கு 11,585 ஓட்டுகள் அதிகம் கிடைத்தது. எனவே பென்னாகரத்தில் sowmiya போட்டியிட்டால் எளிதில் வெற்றி பெறலாம் என அன்புமணி கணக்கு போடுகிறார். தற்போது pennagaram எம்எல்ஏவாக பாமக கௌரவ தலைவர் மணி இருக்கிறார். Ramadoss உடனான பிரச்சினைக்கு மணிதான் காரணம் என கருதுவதால் அவரை தோற்கடிக்கவும் இந்த முடிவை அன்புமணி எடுத்துள்ளார் என கட்சி வட்டாரங்கள் தெரிவித்தன.